Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
நானும் தான் ரவுடி, நானும் தான் ரவுடி என்று வடிவேல் சொல்லுவதைப் போல நானும் தான் முதலமைச்சர், நானும் தான் முதலமைச்சர் என்று பல பேர் தமிழ்நாட்டு அரசியலில் புறப்பட்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா வலிமை பெறுவது நாட்டுக்கு நல்லதல்ல. ஆர் எஸ் எஸ் இயக்கம் நாளுக்கு நாள் வலிமை பெற்று வருவது ஆபத்தானது. இதை thirumavalavan மட்டுமா சொல்லுகிறார்? வண்டிக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு அடிங்க அடிங்கன்னு thirumavalavan தான் சொன்னாரு, கொல்லுங்க கொல்லுங்கன்னு thirumavalavan தான் சொன்னாரு. இது உண்மை இல்லை, அதனால் இது எடுபடாது. நாம் ஆளுங்கட்சியும் இல்லை, நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர் என்று தம்பட்டம் அடிக்கிற கட்சியும் இல்லை. மக்களுக்காக எதையுமே செய்யாமல் கட்சி தொடங்கியதும் முதலமைச்சர் என்று விரும்புகிற தம்பட்டம் அடிக்கிற பல பேர் தமிழ்நாட்டில் உண்டு.
G R C Jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி என்பதை நாம் அறிந்திருக்கிறோமோ இல்லையோ, நம்முடைய கொள்கை பகைவர்கள் அறிந்திருக்கிறார்கள். பகை வேறெந்த பகையும் கிடையாது. சொத்து தகராறு பகை இல்லை, பாகம் பிரித்துக் கொள்ளுகிற பகை இல்லை, கொள்கை பகைதான். நாம் பேசுகிற அரசியலுக்கும் அவர்கள் பேசுகிற அரசியலுக்கும் பொருந்தாது, ஒத்து வராது என்பதுதான் அந்த கொள்கை பகை என்று பொருள். நாம் பேசுகிற அரசியல் என்ன? புரட்சியாளர் அம்பேத்கர் பேசிய அரசியல் தான் நாம் பேசுகிற அரசியல். நம்முடைய அரசியல் என்ன அரசியல்? தந்தை பெரியார் பேசிய அரசியல் தான் நம்முடைய அரசியல். சிறுத்தைகள் முன்வைக்கும் அரசியல் என்ன அரசியல்? மாமேதை காரல் மார்க்ஸ் பேசிய அரசியல் தான் நாம் பேசும் அரசியல், முன்வைக்கும் அரசியல். ஆகவே அம்பேத்கருடைய சிந்தனைகளுக்கு, பெரியாருடைய சிந்தனைகளுக்கு, மார்க்சிய சிந்தனைகளுக்கு எதிரானவர்கள் நம்முடைய கொள்கை பகைவர்கள், அவ்வளவுதான். நமக்கு தனிப்பட்ட முறையிலே எந்த பகையும் கிடையாது. யார் மீதும் நமக்கு சாதி அடிப்படையிலோ மத அடிப்படையிலோ அல்லது வேறு காரணங்களாலோ எந்த பகையும் இல்லை.
நாம் பேசுகிற அரசியலோடு முரண்படுவதால் அவர்களை நாம் விமர்சிக்கிறோம். ஆனால் அவர்கள் நாம் பேசுகிற அரசியலோடு முரண்படுகிறோம் என்பதையும் தாண்டி நாம் வலுவாக வளர்கிறோம் என்கிற பொறாமை உணர்ச்சியாலும் நமக்கு எதிரான சதிகளை தீட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். நாம் ஆளுங்கட்சியும் இல்லை, நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர் என்று தம்பட்டமடிக்கிற கட்சியும் இல்லை. மக்களுக்காக எதையுமே செய்யாமல் கட்சி தொடங்கியதும் முதலமைச்சர் என்று விரும்புகிற தம்பட்டமடிக்கிற பல பேர் தமிழ்நாட்டில் உண்டு. மக்களாக பார்த்து முடிவு செய்ய வேண்டும். இவர்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இவருடைய கொள்கை பார்வை, இவர்கள் வகுத்திருக்கிற செயல் திட்டங்கள், இவர்கள் ஆற்றியிருக்கிற களப்பணிகள், இவர்களின் தியாகம், இவர்களின் கொள்கை உறுதிப்பாடு, இவற்றையெல்லாம் நாங்கள் சீர்தூக்கி பார்த்ததில் இவர்தான் எங்கள் முதலமைச்சர் என்று மக்கள் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் பல பேர் புறப்பட்டு இருக்கிறார்கள். அடுத்த முதலமைச்சர் நான் தான், நானும் தான் ரவுடி, நானும் தான் ரவுடி என்று வடிவேல் சொல்லுவதை போல நானும் தான் முதலமைச்சர், நானும் தான் முதலமைச்சர் என்று பல பேர் தமிழ்நாட்டு அரசியலில் புறப்பட்டிருக்கிறார்கள். நாம் அதிகார பசி கொண்டு அரசியலுக்கு வந்தவர்கள் அல்ல, கொள்கை பசியோடு களத்திலே நிற்பவர்கள், மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்கிற தொண்டுள்ளத்தோடு களத்திற்கு வந்தவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை காரல் மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கொள்கைகளை கற்று கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு அந்த கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், மக்களை அதற்கு தயார்படுத்த வேண்டும், மக்களை அரசியல்படுத்த வேண்டும், மக்களை அமைப்பாக்க வேண்டும் என்கிற வேட்கையோடு பொது வாழ்க்கைக்கு வந்தவர்கள் நாம். நமக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். அண்மையிலே நான் ஒரு தெளிவை தோழர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக ஒன்றை சொன்னேன். எல்லோரும் முதலமைச்சரை, முதலமைச்சர் நாற்காலியை குறிவைக்கிறார்கள். ஆனால் உண்மையான அதிகாரம் டெல்லியில் தான் இருக்கிறது. பிரதமர் பதவியில்தான் அதிகாரம் இருக்கிறது. அதை தமிழ்நாட்டில் இருக்கிற சில தலைவர்கள் உணர மறுக்கிறார்கள். அது ஏன் என்று விளங்கவில்லை என்று நான் சொன்னேன்.
அதையும் சில பேர் விமர்சிக்கிறார்கள். எதையாவது விமர்சிப்பது. உங்களோடு நாங்கள் போட்டி போடவில்லை முதலமைச்சர் நாற்காலிக்காக என்று சொல்லுகிறோம். ஆனாலும் நம்மைத்தான் அவர்கள் முதல் எதிரியாக வைத்து அரசியல் செய்கிறார்கள். எதை பேசினாலும் அதை விமர்சிக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி என்பதற்கு இதை விட வேறு என்ன சான்று வேண்டும்? இதை கொள்கை பகைவர்கள் புரிந்திருக்கிறார்கள். அதனால் சீண்டிக்கொண்டே இருக்கிறார்கள். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சும்மா இப்படி ரெண்டு பேர் சத்தம் போட்டு இருந்தீங்கன்னா, விளையாண்டுக்கிட்டு இருந்தா கூட thirumavalavan முன்னால் சண்டை அடித்து கொண்டார்கள், ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு எல்லாம் கேமராவை எடுத்துட்டு அலையிறாங்க, திரியிறாங்க. எங்கேயாவது thirumavalavan பின்னாலே போகணும். thirumavalavan முன்னால் யார் என்ன பேசுகிறார்கள், என்ன செய்கிறார்கள், இதை படம் பிடித்து காட்ட வேண்டும். நம்முடைய உழைப்பையோ, நம்முடைய பங்களிப்பையோ, நம்முடைய போராட்டத்தையோ, நம்முடைய கொள்கை உறுதிப்பாட்டையோ, தன்னலமற்ற பொது வாழ்க்கையையோ வெளிச்சத்தில் காட்ட வேண்டும் என்று விரும்பாதவர்கள் எப்படியாவது நம்மை பலவீனப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கிறார்கள். அதற்கு ஒரே காரணம், நாம் உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகளாக இருக்கிறோம், உண்மையான பெரியாரின் பிள்ளைகளாக இருக்கிறோம். போலியாக இல்லை, உதட்டளவில் இல்லை, பிழைப்புவாத அடிப்படையில் இல்லை, உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகள். அதை புரிந்து கொள்வதற்கே அம்பேத்கரை படித்தால் தான் புரிந்து கொள்ள முடியும். நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு புரிதல் தேவைப்படுகிறது. சாதியவாதிகளால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது, மதவெறியர்களால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது, அதிகார பசிகொண்டு ஆட்டம் போடக்கூடியவர்களால் நம்மை புரிந்து கொள்ள முடியாது. குடிப்பழக்கம் உள்ளவனுக்கு எல்லாரையும் பார்த்தாலும் அவனும் குடிகாரனாக தான் இருப்பான்னு நினைப்பான். அதுதான் முக்கியம்னா திமுகவோட இந்த சீட்டுகளுக்காக தான் நான் நினைக்கிறேன் கூட்டணி வைக்கிறோம், அவங்களோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறோம்னா அதை விட கூடுதலாக தர்றதுக்கு எவ்வளோ பேர் தயாராகவும் இருக்கிறாங்க, பேசியும் பார்த்தாங்கல்ல. அது அதுதான் முக்கியம். நாங்கள் ஓடி இருப்போமே. அந்த முடிவெடுப்பதற்கு என்ன பெரிய சிரமம்? அது எங்களுக்கு முக்கியமில்லை. எங்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியிலே இறுதி மூச்சு வரையில் இயங்குவதுதான் எங்கள் இலக்கு. அவர் கண்ட கனவை நனவாக்குவதுதான் எங்கள் போராட்டம்.
இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலே புரட்சியாளர் அம்பேத்கரை தொடாமல் எவராலும் பேச முடியாது என்கிற நிலையை இன்றைக்கு இந்த காலம் உருவாகி இருக்கிறது, உருவாக்கி இருக்கிறது. அதிலே விடுதலை சிறுத்தைகளின் பங்கும் மகத்தானது என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு தேசிய அளவிலே மிகவும் ஆபத்தான ஒரு இயக்கம் உண்டு என்று சொன்னால் ஒப்பீட்டளவிலே பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை thirumavalavan மட்டும் சொல்லவில்லை. இடதுசாரி சிந்தனையாளர்கள், ஜனநாயக சக்திகள், முற்போக்கு சக்திகள் அனைவரும் சொல்லுகிறார்கள். நம்ம அம்பேத்கர் இயக்கத்தில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிகளில் தான் இருக்க வேண்டும் என்று இல்லை. சுயமாக சிந்திக்கக்கூடியவர்கள், சகோதரத்துவத்தை விரும்பக்கூடியவர்கள், சமத்துவத்தை தேடக்கூடியவர்கள். பாரதிய ஜனதா வலுவை வலிமை பெறுவது நாட்டுக்கு நல்லதல்ல. ஆர் எஸ் எஸ் இயக்கம் நாளுக்கு நாள் வலிமை பெற்று வருவது ஆபத்தானது. இதை thirumavalavan மட்டுமா சொல்லுகிறான்? விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமா சொல்லுகிறது? அவர்களை எதிர்கொள்வதற்கு என்ன உத்தி என்று வருகிற போது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக அறிவிக்கிறார், பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்கிற சங் பரிவார்களை வீழ்த்துவதற்கு ஒரே ஆயுதம் இந்திய அரசமைப்பு சட்டம்தான். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பெற்ற இந்திய அரசமைப்பு சட்டம்தான். ஏன் காங்கிரஸோடு இருக்கிறோம்? சில கூமுட்டைகள் சொல்வார்கள், காங்கிரஸ் தமிழர்களுக்கு எதிரி, அந்த காங்கிரஸோடு thirumavalavan கைகோர்த்து நிற்கிறார். ஈழத்தமிழர் பிரச்சனையிலே காங்கிரஸோடு நமக்கு முரண்பாடு உண்டு என்பதை யாரும் மறுக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு இந்தியாவின் பேராபத்தாக இருக்கிற பாரதிய ஜனதாவை வீழ்த்துவதற்கு நமக்கான நட்பு சக்தி காங்கிரஸ் தான், ராகுல் காந்தி தான், இந்தியா கூட்டணி தான். அதிலே இடம்பெற்றுள்ள இடதுசாரிகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் இஸ்லாமிய கட்சிகளும் சிறுத்தைகளின் நட்பு சக்திகள். இதுதான் கொள்கை பார்வை என்பது, கொள்கை சார்ந்த அணுகுமுறை என்பது. இருபதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் ஒன்று சேர்ந்து உருவாக்கி இருக்கிற ஒரு கூட்டணி தான் இந்தியா பிளாக். அதிலே ஒரு உறுப்பு இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நடிகர்கள் கட்சி தொடங்கும் போதெல்லாம் சிலர் நம்மை சீண்டுகிறார்கள். விஜயகாந்த் வந்தபோது சொன்னார்கள், எல்லாம் எஸ்சி இளைஞர்கள் தான் அவர் பின்னால போறாங்க. அதுல என்ன அர்த்தம் இருக்குன்னா, எஸ்சி சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் அரசியல் விழிப்புணர்வு இல்லாதவர்கள், வெறும் சினிமா கவர்ச்சிக்கு மயங்கக்கூடியவர்கள், அதனால் அவர்கள் ஓடிவிடுவார்கள்.
விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அளவுக்கு உயர்ந்தார். ஆனால் சிறுத்தைகள் அங்குலம் அங்குலமாக வளர்ச்சியடைந்து வந்தோம், வலிமை பெற்று வந்தோம், பலவீனப்படவில்லை. ஆனால் அப்போது அப்படி ஒரு பிரச்சாரம் செய்தார்கள், இப்போதும் அதை செய்கிறார்கள். Vijay வந்தவொடனே நான் வந்து பதற்றம் அடைகிறேன். நான் தொண்ணூறுகளில் நான் பேசிய பேச்சை எல்லாம் இப்போது இருக்கிற கத்துக்குட்டிகளுக்கு யாருக்கும் தெரியாது. ஏதோ வெறுமனே சில இடங்களுக்காக மட்டுமே நாம் கட்சி தொடங்கி இருக்கிறோம், திமுகவோடு அதிமுகவோடு நாம் கூட்டணி வைத்திருக்கிறோம் என்று தவறான மதிப்பீடுகளை முன்வைக்கிறார்கள். நம்முடைய வரலாறு அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் திடுமென பிறரால் நியமிக்கப்பட்ட தலைமையாக மாறி வந்தவர்கள். thirumavalavan வேர்க்கால் மட்டத்திலிருந்து அங்குலம் அங்குலமாக வளர்ந்து நிற்பவன். முப்பத்தைந்து ஆண்டு கால அனுபவம் அரசியலில் உண்டு. இருபத்தைந்து ஆண்டு கால தேர்தல் அரசியல் அனுபவம் உண்டு. நம்மை சீண்டி பார்க்கிறார்கள். அவர்கள் சீண்டட்டும், ஆனால் நம்மை குறைத்து மதிப்பிடுகிறார்கள். சராசரி அரசியல்வாதிகளைப் போல நம்மை விமர்சிக்கிறார்கள். எனது அருமை தோழர்களே, நடிகர் Vijay அவர்கள் கட்சி தொடங்கியதும் சமூக ஊடகங்களிலே என்ன பேசுகிறார்கள் என்றால், தலித்துகள் பெருவாரியாக அவர் பக்கம் போகிறார்கள். ஒருவேளை அப்படி அவர்கள் போனால் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்றுதான் பொருள். கொள்கை இல்லா பதர்கள் என்றுதான் பொருள். கொள்கை புரிதல் இல்லாத பதர்கள் என்றுதான் பொருள். பதர்கள் போகிறது என்பதற்காக எந்த விவசாயியாவது கவலைப்படுவானா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட்டு வெளியே போகிற ஒருவன் கொள்கை ரீதியாக thirumavalavan ஐ விமர்சிக்கிற வலிமை உள்ளவனாக ஒருபோதும் இருக்க மாட்டான். வாய்ப்பில்லை. நான் ஒன்று ரெண்டு பேர் மேல நடவடிக்கை எடுத்தான் அவனுங்க போய் சங்கராச்சாரி காலில் விழுந்து பிஜேபிக்கு போய் அப்படியே ஆர் எஸ் எஸ் சங்கிகளாக மாறிவிட்டார்கள். என் மீது நம்பிக்கை வைத்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள், புரட்சியாளர் அம்பேத்கரை தலைமையாக ஏற்றுக்கொண்டவர்கள், thirumavalavan ஐ அண்ணனாகவும் புரட்சியாளர் அம்பேத்கரை தலைவனாகவும் ஏற்றுக்கொண்டவர்கள் தான் என்னோடு களத்திலே நிற்கிறார்கள்.
என்னை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை விட புரட்சியாளர் அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் தான் என்னோடு நிற்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை அதிகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பேசக்கூடிய வலிமை உள்ளவர்கள் விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். அதனால் தான் நான் சொல்லுவதுண்டு, எங்க களம் வேறு, உங்கள் களம் வேறு. எங்களோடு நீங்கள் போட்டி போட முடியாது. ஏனென்றால் நான் உங்களுக்கு போட்டியாக இல்லை, போட்டிக்கு நான் வந்ததும் இல்லை. உங்களோடு நாங்கள் போட்டிக்கு வந்ததே இல்லையே, உங்களால எங்களோட போட்டி போடவும் முடியாது. தோழர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் வருகிறது. இந்த தேர்தலை ஒட்டி நம்முடைய கொள்கை பகைவர்களுடைய செயல் திட்டம் என்னவென்றால், திமுக தலைமையிலான கூட்டணியை சிதறடித்து திமுக கூட்டணியை வெற்றி பெற விடாமல் தடுக்க வேண்டும் என்பதுதான். எடப்பாடி அவர்களின் கனவு அதுதான். புதிதாக கட்சி தொடங்கியிருக்கிற நடிகர் Vijay அவர்களின் திட்டமும் அதுதான். இந்த இரண்டு பேரும் எதை நினைக்கிறார்களோ அதுதான் பிஜேபியின் கனவு திட்டமே. அப்படின்னா மூணு பேரும் ஒன்னாயிடுறாங்களா? ஒரே சிந்தனை, ஒரே செயல் திட்டம். இந்த கூட்டணிக்கு எதிராக கருத்து சொல்லுகிறவர்கள் அறிந்தோ அறியாமலோ பிஜேபிக்கு துணை போகிறார்கள். அவங்க பிஜேபியோடையும் சேர மாட்டாங்க, அதிமுகவோடும் சேர மாட்டாங்க, Vijay யோடும் சேர மாட்டாங்க. ஆனா திமுக கூட்டணியை கடுமையாக விமர்சிப்பார்கள். அதற்கு என்ன பொருள் என்றால், நான் வழி ஏற்படுத்தி கொடுக்கிறேன், நீங்க போய் விளையாடுங்க அப்படின்னு பிஜேபிக்கு வழி ஏற்படுத்தி தரக்கூடியவர்கள். தமிழ்நாட்டிலே பிஜேபி என்கிற ஒரு சமூக சமத்துவத்திற்கு எதிரான கட்சியை வளர்ப்பதற்கு உதவக்கூடியவர்கள் யார் யார் இருக்காங்க பாருங்க. அதிமுக திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி, பாஜக திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி, Vijay திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி. இவை அல்லாமல் சில கட்சிகள், இவர்கள் திமுக கூட்டணியை கடுமையாக விமர்சிப்பார்கள், நம்மையும் சேர்த்து சீண்டுவார்கள். நாம் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்தோமானால் ஒரு பையன் நம்மளை சீண்ட மாட்டான், பேச மாட்டான், ஒரு ஆள் கூட பேச மாட்டான். சில பேர் நல்ல ஆள்னு சொன்னாலும் சொல்லுவான், thirumavalavan இப்பதான் நல்ல முடிவு எடுத்திருக்கிறாரு, வெரி குட், சபாஷ்.
அவங்களுடைய நோக்கம் என்னவென்றால், அந்த கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்கு யாரையாவது ஒருவரை சீண்டி ஆத்திரமூட்டி திமுகவுக்கு எதிராக செயல்பட வைத்து வெளியேற வைப்பது அல்லது வெளியேற்ற வைப்பது. உங்களுக்கு புரிகிறதா? இதுதான் அரசியல். இப்ப நீங்க எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல கண்டபடி பேசக்கூடாது, எழுதக்கூடாது, உணர்ச்சி வயப்படக்கூடாது. தேர்தல் நெருங்க நெருங்க கவனமாக இருக்க வேண்டும். எவனாவது ஏதாவது உளறிக்கொண்டிருக்கட்டும், அதை பொருட்படுத்தவே வேண்டாம். என்ன வேணாலும் சொல்லட்டும், அது ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. ஏனென்றால் அது உண்மை இல்லை, அதனால் அது பாதிப்பை ஏற்படுத்தாது. வண்டிக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு அடிங்க அடிங்கன்னு thirumavalavan தான் சொன்னாரு, கொல்லுங்க கொல்லுங்கன்னு thirumavalavan தான் சொன்னாரு, இது உண்மை இல்லை, அதனால் இது எடுபடாது. திட்டமிட்ட பொய், அதனால் அது எடுபடாது. சும்மா அவனுங்களே ஒரு வீடியோ போட்டு அவனுங்களே பார்த்துட்டு இத்தனை ஷேர் போயிருக்குது, வைரலாக போயிட்டுன்னு அவனுக்குள்ளே சர்க்குலேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நாம் அதை பொருட்படுத்த தேவையில்லை. நம்முடைய பயணம் நீண்ட பயணம், நம்முடைய பயணம் கொள்கை பயணம். சில இயக்கங்கள் வரும் போகும், காணாமல் போகும். நம்முடைய இயக்கம் பரம்பரை பரம்பரையாக புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய, சேர்க்க வேண்டிய பொறுப்புள்ள ஒரு இயக்கம், மறந்துவிடக்கூடாது. அதுதான் மிக முக்கியமானது. புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்குவதற்கென்று ஒரு இயக்கம் இன்றைக்கு தமிழகத்திலே துணிச்சலோடு இயங்குகிறது என்று சொன்னால், இந்தியாவுக்கே வழிகாட்டுகிறது என்று சொன்னால், பிற இயக்கங்களுக்கு முன்னோடியாக இருக்கிறது என்று சொன்னால், அந்த பெருமைக்குரிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த பெருமிதத்தோடு நீங்கள் தோளை உயர்த்தி கொண்டு வீறு நடை போட வேண்டும். எனது அருமை தோழர்களே, சமூக வலைத்தளங்களில் நமக்கு எதிராக பரப்புகிற அவதூறுகளை கண்டு அச்சப்பட தேவையில்லை, விமர்சனங்களை கண்டு சோர்வடைய தேவையில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் வைத்திருக்கிற இந்த நட்பு என்பது நாம் பேசுகிற அரசியலை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த பொறுப்புணர்வோடு தான். இப்ப திமுகவை விமர்சிக்கிறார்கள், திராவிட அரசியலை விமர்சிக்கிறார்கள், பெரியாரை விமர்சிக்கிறார்கள். நாம் அதிலே கருத்து சொல்லுகிறோம். நீ ஏயா கருத்து சொல்றேன்னு கேட்கிறான் ஒருத்தன். நான் திமுகவை பத்தி தானே பேசுறேன்னு.
அவனுக்கு தெரியவில்லை, நாம் பேசுகிற அரசியலும் அந்த அரசியல்தான், பெரியார் அரசியல்தான், அம்பேத்கர் அரசியலும் பெரியார் அரசியல்தான், அம்பேத்கர் அரசியலும் மார்க்சிய அரசியல்தான். நீ எந்த அரசியலை விமர்சிக்கிறாயோ, அதை பலவீனப்படுத்துகிறாயோ, அதன் மூலம் சங் பரிவார்களை வலிமைப்படுத்த துடிக்கிறாயோ, அதை எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு திமுகவுக்கும் திகாவுக்கும் மட்டும்தான் இருக்கிறது என்று நீ கணக்கு போடுகிறாய். அதுவே உன்னுடைய தவறான பார்வை. பெரியாருக்கு முன்னர் முன்னரே பல பத்தாண்டுகளுக்கு முன்பே திராவிடம் என்கிற சொல்லை பயன்படுத்தியவர், திராவிடம் என்கிற அரசியலை பேசியவர், ஆரியத்திற்கும் பார்ப்பனியத்திற்கும் எதிரான அரசியலை பேசியவர் பண்டிதர் அயோத்திதாசர் என்கிற வரலாறு தெரியாதவர்கள் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு நேரம் காத்திருந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் நன்றி கூறி, அரும்பாடுபட்டு திர இந்த நிதியை திரட்டி தந்த முன்னணி தோழர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Festive Delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. G R C Jewellers Kanchipuram. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.